ஆத்ம வணக்கம். நான் உங்கள் ALP ஜோடர் மற்றும் பயிற்றுனர் சீனிவாசன் வருஷநாடு. அட்சய லக்னம் பற்றி ஜோட முறையில் வந்து ஒரு ஜாதக ஆய்வு. இந்த வாய்ப்பு அளித்த எனது ஜோதிட குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள் கூறி இந்த ஜாதக ஆய்வை பார்ப்போம். இந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆணோட ஜாதகம். தற்போது வயது முப்பத்தி நான்கு வயது போயிட்டுருக்கு. இந்த ஜாதகரோட கேள்வி, அவங்களுக்கு பர்சனலாக நிறையா கேள்வி இருந்துச்சு, அதுக்கான பலன்களை நம்ம சொல்லிட்டோம். ஆனால் அந்த ஜாதகரோட முக்கியமான கேள்வி, தன்னோட தம்பியோட திருமணம் எப்போது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. சரி, தம்பி அப்படின்னு சொல்லி ஏன் தம்பியோட ஜாதகத்தை பார்க்கலாம்ல அப்படின்னு பார்த்தா, அவங்க தம்பியோட ஜாதகம் தற்சமயம் அவங்க கையில் இல்லை. அதனால் இவங்க ஜாதகத்தில் தம்பியோட நிலை, அவங்களுக்கு திருமணம் எப்படி நடக்கும், நாங்கள் ஒன்றை வந்து மனசில் நினச்சிருக்கோம், அது அப்படி தான் நடக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் இதில் ஆய்வில் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்ம இந்த ஜாதகத்தை எப்படி ஆய்வு பண்ணோம் அட்சய லக்னப்பதி ஜோடு முறையில் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஜாதகரோட ஜென்ம லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்ம லக்னம். தற்போது போயிட்டு கூடிய அட்சய லக்னமானது தனுர் லக்னம். சரிங்களா? லக்னாதிபதி யார்? குரு பகவான் ஒன்பதில். அப்போ ஒன்பதுல இருந்தால் என்ன பலன் சொல்லலாம்? பாக்கியஸ்தானம் நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த பத்தாம் இடத்திற்கு அது பன்னிரெண்டாம் இடமா வரும்போது வெளியூர் வெளிநாட்டில் இந்த ஜாதகர் வேலை செய்கிறாரான்னு கேட்கும்போது ஆமாம் அப்படின்னு சொன்னாங்க. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மூலம் ஒன்றாம் பாதம், கேது பகவான் ஏஎல்பிக்கு ஏழாம் இடத்துல. நல்லா இருக்கா? நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம். சரி, இப்போ கேள்வி என்ன அப்படின்னா மூன்றாம் இடத்தோட கேள்வி. ஜாதகருக்கு மூன்றாம் இடத்தோட கேள்வி ஏன்னா தம்பி, இந்த ஜாதகருக்கு நேர அவருக்கு பின்னாடி பிறந்தவங்க தான் இளைய சகோதரர். மூன்றாம் இடத்தை பார்க்கணும். சரி, இந்த மூன்றாம் இடத்துக்கான கேள்வி, இந்த மூன்றாம் இடம்ன்றது திருமணம் சார்ந்த ஒரு கேள்வியாக வர்றதுனால இந்த மூன்றாம் இடத்த ஒன்று அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த ஜாதகருக்கு ALP லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் எங்கே இருக்கார்? இந்த ஜாதகருக்கு இவங்க தம்பிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பது இவங்கள மாதிரி தான். வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலங்களில் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும், அதுதான் பரிகாரம். அப்படி இல்லாட்டி அலைச்சலான வேலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இல்லைங்க அவர் வெளி மாநிலத்தில் தான் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இப்போது திருமணம் அப்படின்னு சொல்லும்போது ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடத்தை ஆய்வு. ஏழாம் இடத்தோட அதிபதி யார்? அதாவது சிம்ம லக்னம் அதிபதி சூரிய பகவான். எங்கே இருக்கார்? அந்த சிம்ம லக்னத்தில் இருக்கார். நல்லா இருக்காரா? நல்லா இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டோம். சரி, ALP லக்னாதிபதி யார்? சனி பகவான். அது எங்கே? ALP இந்த ஜாதகருக்கு பன்னிரெண்டாம் இடத்துல. இந்த ஏழாம் இடத்தோட அதிபதி சூரிய பகவான் அதே லக்னத்திலே இருக்கலாமா? இருக்கலாம். ஆனால் இந்த சனி பகவானும் இந்த சூரிய பகவானும் ஆறு எட்டாக வரலாமான்னா வரக்கூடாது. சரிங்களா? வந்தால் பொருத்தம் இல்லாத அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரி, இப்போது கேள்வி அப்படியா? ஓகே. இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த கேது பகவான் இருக்கார் இல்லையா, நம்ம இந்த நட்சத்திர அதாவது தனுர் லக்னத்தோட நட்சத்திர அதிபதி கேது பகவான் எங்கே இருக்கார்? ஏழாம் இடத்துல அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த இந்த ALP லக்னமானது இந்த மூன்றாம் இடத்திற்கு பதினோராம் இடத்தோட பதினோராம் இடமா வரும். இந்த தம்பிக்கு இந்த ALP லக்னம் பதினோராம் இடமா வரும். இந்த பதினாறாம் இடத்தோட நட்சத்திரம் எங்கே போய் உட்காந்துருக்கு? இந்த ALP லக்னத்திற்கு ஐந்தாம் இடமான மனசு காதல் அப்படின்ற ஒரு இடத்துல அமர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரி, இந்த பதினோராம் இடம் அப்படின்றது என்ன இடம் அப்படின்னா இந்த பெண்ணுக்கு இது ஐந்தாம் இடமா வந்துடும். அதாவது இந்த ஜாதகரோட ஏழாம் இடம்ன்றது இவரோட மனைவி. இந்த மனைவிக்கு வந்து இது ஐந்தாம் இடமா வந்துடும். இந்த மனைவிக்கான ஐந்தாம் இடத்தோட நட்சத்திரம் வந்து இந்த ஜாதகருக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பது. இப்போது இது காதல் திருமணத்திற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாதகரோட ஐந்தாம் இடத்தோட அதிபதி யாருன்னா புதன் பகவான். யார்? தம்பிக்கு இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த தம்பிக்கு ஐந்தாம் இடத்தோட அதிபதி யாருன்னா புதன் பகவான். அவரும் எங்கே அமர்ந்திருக்காரு? இந்த ஜாதகருக்கு ஏழாம் இடத்துல மனைவி ஸ்தானத்தில். அப்போ காதல் திருமணத்திற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்க பயங்கர ஆச்சரியம். ஆமாங்க, நாங்கள் அதை பற்றி தான் கேள்வியே கேட்க வந்தோம், இது காதல் திருமணத்திற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்குறது தான் உங்கள்கிட்ட கேட்டோம், நீங்களே சொல்லிட்டீங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் ALP லக்னாதிபதி யாருன்னா சனி பகவான். ALP லக்னாதிபதியாகவோ நட்சத்திராதிபதியாகவோ அல்லது ஏழாம் இடத்த அதிபதி சனி பகவானாகவோ இருக்கும் காலங்களில் வந்து வேறு ஜாதியில் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லும்போது, ஆமாங்க அந்த பொண்ணு வந்து வேறு ஜாதி, ஆனால் மதம் வந்து ஹிந்துஸ் தான், ஆனால் ஜாதி மட்டும் வேறு ஜாதி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்படி எளிமையாகவே துல்லியமாக வந்து அட்சய லக்னப்பதி ஜோதி முறையில் கணிக்க முடியும். சரி, திருமணம் எப்போது அப்படின்னு சொல்லி அவங்களோட கேள்வி. இப்போது ALP லக்னம் மூலம் ஒன்றாம் பாதம் போகும்போது டி நைன் எங்கே போயிட்டுருக்கு? இந்த ஏஎல் இந்த தம்பிக்கு மூன்றாம் இடத்துல, இந்த தம்பிக்கு மூன்றாம் இடத்துல செல்லும்போது திருமணம் நடக்குமா? நடக்காது. அப்போது மூலம் ரெண்டாம் பாதம் போகும்போது டி நைன் ஆனது வந்து ரிஷப லக்னத்துக்கு போயிடும். அப்போ இந்த தம்பிக்கு நிகழ்காலத்தில் வந்துடும். இந்த நிகழ்காலத்தில் வரும்போது ரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் தான் இந்த திருமணம் நீங்கள் ஏற்பாடு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க நாங்கள் இன்னுமே அதுக்கப்புறம் தான் அந்த இந்த இந்த இயர் எண்டில் தான் நாங்கள் வச்சுருக்கோம், அதனால் நீங்கள் சொல்கிற அந்த நாளும் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது மாதிரி எந்த வகையில் பார்த்தாலும் உங்களுக்கு ரொம்ப துல்லியமாக பலன் சொல்ல முடியும். ஏன்னா அட்சய லக்னபதி ஜோதிட முறையில் தான் இப்படி எளிமையாக துல்லியமாக ஆய்வுகள் பண்ண முடியும். ஏன்னா இது வந்து இதை எளிமையாக கற்றுக்கணும்னு நீங்கள் விருப்பம் இருக்கிறவங்க வந்து இதை வந்து நீங்கள் எங்களோட அலுவலகனுக்கு தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் இதை கற்றுக்க முடியும். ஏன்னா ஆன்லைனில் ஜூம் மீட்டிங்கில் தான் நடக்கும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாலரை டு ஆறரை நடக்கும். நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இந்த ஜோதிட கலையை கற்றுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தை பற்றி புரிதல் இருக்கிறவங்க மட்டும்தான் அங்கே வந்து படிக்கணுமான்னா அப்படி கிடையாது. நீங்கள் ஜோதிடத்தை பற்றி எந்த ஒரு நாலேஜ் தேவையில்லை, கற்றுக்கணுன்னு ஆர்வம் மட்டும் இருந்தால் போதும். ஏன்னா நாங்கள் இந்த துறைக்கு வரும்போது எங்களுக்குமே பெருசாக வந்து என்ன அடிப்படை நாலேஜும் கிடையாது. காலண்டரில் இருக்கக்கூடிய அந்த ராசி பலனை கூட எங்களுக்கு வரிசையாக எனக்கெல்லாம் மெமரியில் தெரியாது. ஆனால் இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு நாங்கள் பலன் பார்க்குறோம் அப்படின்னா அந்த அட்சய லக்னப்பதி ஜோதிட முறையில் நம்ம கற்றுக் கொடுக்குற அந்த விஷயங்களை நம்ம அப்படியே அப்ளை பண்ணுறோம், அதை வந்து தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுறோம். அதனால் வந்து இதை எளிமையாக சொல்ல முடியுது. நீங்களும் வந்து இதை கற்றுக்கிட்டு நல்ல முறையில் பலன் சொல்லணும் விருப்பம் இருக்கிறவங்க அலுவலக எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்னொரு ஜாதக ஆய்வில் இன்னும் எளிமையாக துல்லியமாக ஒரு வித்தியாசமான ஜாதகத்தை ஆய்வு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.